இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் ஆளும் திமுகவை வீழ்த்த தமிழகத்தில் வலுவான கூட்டணி அமைக்க எடப்பாடி பழனிசாமி முயன்று வருகிறார். திமுக கூட்டணியில் உள்ள திருமாவளவனின் விடுதலை சிறுத்தைகள் மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கியுள்ள விஜயை கூட்டணிக்குள் கொண்டு வர அதிமுக சார்பில் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்பட்டது. ஆனால் திருமாவளவன் திமுக கூட்டணியில் இருப்பதாகவும் வேறு கூட்டணிக்கு செல்லும் தேவையில்லை என்றும் அறிவித்துவிட்டார். அதேபோல் அதிமுகவுடன் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்க உள்ளது. அதிமுக கூட்டணியில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் எண்பது தொகுதிகளை கேட்பதாக தகவல்கள் வெளியானது. ஆனால் இதனை நேற்று தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் முற்றிலுமாக மறுத்து அறிக்கை வெளியிட்டார். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அதிமுகவுடன் எந்த கூட்டணி பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை என்றும் அவரது அறிக்கை உறுதி செய்தது. இருப்பினும் தேர்தல் நெருங்கும் வேளையில் நிச்சயம் முக்கிய கட்சிகள் தங்களின் கூட்டணியை ஏற்கும் என்ற நம்பிக்கையில் எடப்பாடி பழனிசாமி உள்ளார். இது ஒரு புறம் இருக்க, ஒவ்வொரு மாவட்டத்திலும் கட்சியை பலப்படுத்தும் பணியில் அதிமுக ஈடுபட்டு வருகிறது. அதன்படி மாவட்ட வாரியாக கட்சி நிர்வாகிகளின் செயல்பாடுகளை ஆய்வு செய்ய மூத்த நிர்வாகிகள் அடங்கிய குழு அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த குழு மாவட்ட வாரியாக பயணித்து நிர்வாகிகளிடம் கருத்துக்கள் கேட்டு வருகிறது. அந்த வகையில் முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், தங்கமணி ஆகியோருக்கு திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள் ஒதுக்கப்பட்டிருந்தன. அந்த வகையில் திருச்சி மாவட்ட அதிமுக கள ஆய்வுக் கூட்டம் நேற்று நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு பேசிய அதிமுக பொருளாளரும் முன்னாள் அமைச்சருமான திண்டுக்கல் சீனிவாசன், கூட்டணி தொடர்பான விஷயங்களை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறிவிட்டார். அண்ணன் என்னை கூப்பிட்டு நீங்க பேட்டி கொடுத்து கூட்டணியை கெடுத்துடாதீங்க என்று சொன்னார். அதற்கு நானும் நாங்கள் என்ன கெடுக்க போகிறோம், கூட்டணி வந்தால் நல்லதுதானே என்று சொன்னேன். அதற்கு நீங்கள் யாரையாவது திட்டிவிட்டு வந்து விடுவீர்கள், பிறகு அந்த கட்சியினர் என்னிடம் கோபித்துக் கொள்கிறார்கள், அதனால் பார்த்துக் கொள்ளுங்கள் என அவர் கையெடுத்து கும்பிடுகிறார். அதனால் நமக்கு எதற்கு வம்பு என்று நான் பத்திரிகையாளர்களையே சந்திப்பது இல்லை. பேட்டி கொடுத்த அப்புறம் எங்களை கட்சியை விட்டு நீக்கிடுவாரு என்று தெரிவித்தார். தொடர்ந்து கூட்டணிக்கு வரவன் சும்மாவா வரா, இருபது சீட்டு நூறு கோடி பணம் கொடுன்னு கேட்கிறான், ஏதோ நெல் அரிசி விற்பது மாதிரி பேரம் பேசுகிறார்கள், நாம் எங்கே போவது? ஸ்டாலின் கொள்ளையடித்து வைத்துள்ளார். கூட்டணி பேசியவுடன் அவர் பெட்டியை தூக்கி கொடுத்து விடுகிறார். சரி, அங்கேயே செல்லுங்கள் என்றால் அங்கே சென்றால் ஜெயிக்க முடியாது, அதிமுகவுக்கு தான் இப்போது மார்க்கெட் இருக்கிறது என்று கட்சியினர் சொல்கிறார்கள். அப்போது ஏன் தலைவர் ரூபாயை குறைச்சிக்க கூடாதா என்று சொன்னால் இதை வைத்துதான் பிசினஸ் நடத்த வேண்டும் என்று சொல்கிறார்கள். அந்த கொடுமையில் எடப்பாடி மாட்டிக்கொண்டிருக்கிறார். கள ஆய்வு என்பது நிர்வாகிகளை உற்சாகப்படுத்துவதுதான். ஆகவே நிர்வாகிகள் தீவிரமாக செயல்பட்டு கட்சிக்கு வெற்றியை தேடித்தர வேண்டும் என்றும் திண்டுக்கல் சீனிவாசன் கலகலவென பேசினார். கூட்டணிக்கு வர நூறு கோடி ரூபாய் கேட்கிறார்கள் என்று திண்டுக்கல் சீனிவாசன் கூறியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அதிமுக கூட்டணியில் இணைய எந்த கட்சி ரூபாய் ஐம்பது கோடி முதல் ரூபாய் நூறு கோடி வரை கேட்டுள்ளது என்ற கேள்வி எழுந்துள்ளது. தொடர்ந்து தங்கமணி நிர்வாகிகளுக்கு கட்சியை செயல்பாடுகளை மேம்படுத்துவது தொடர்பாக ஆலோசனைகளை வழங்கிக் கொண்டிருந்தார். அப்போது கீழே சில நிர்வாகிகள் தங்களுக்குள் பேசிக்கொண்டு இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் கடுப்பான தங்கமணி, நான் மேடையில் பேசிக் கொண்டிருக்கும் போதே கீழே அமர்ந்து நீங்கள் பேசிக் கொண்டிருப்பீர்களா என நிர்வாகிகளிடம் காட்டமாக கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து பேசிய அவர், எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்க வேண்டும் என்பதுதான் நமது நோக்கம். அந்த அடிப்படையில் தான் உங்களுடன் கலந்துரையாட வந்துள்ளோம். ஆனால் அதிமுக நிர்வாகிகள் கவனமின்றி பொறுமையின்றி இருக்கிறீர்கள் என்பதை பார்த்து வருத்தமாக இருக்கிறது. இப்படியே இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் எதிர்க்கட்சியாகவே இருக்க வேண்டியதுதான். திருச்சி கிழக்கு மேற்கு தொகுதியில் யாரை நிறுத்தினாலும் எதிர்ப்பு காட்டுகிறீர்கள். கருத்து வேறுபாடுகள் இருந்ததால் தான் வெற்றி வாய்ப்பை இழந்தோம். நமக்குள் ஒற்றுமை இல்லை. இனியாவது ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். நமக்குள் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். கட்சி என வந்துவிட்டால் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். நம் உடம்பில் ஓடுவது அதிமுக ரத்தம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.